வணக்கம், நான் உங்கள் தொட்டியம் ஜெயராஜ். தமிழர் தேசம் கட்சியில் திருச்சி வடக்கு மாவட்ட இணைச் செயலாளராக இருக்கேன். தொட்டியம் பேரூராட்சி முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு குழுமத்தில் உங்களை எல்லாம் இணைச்சிருக்கேன். எதுக்காக இணைச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி இருபத்தஞ்சு தமிழர் தேசம் கட்சி சார்பாக முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு நடைபெறுகின்றது. அண்ணா கே கே செல்வகுமார் தலைமையில். அந்த மாநாடுக்கான அழைப்புதல், அந்த மாநாடுக்கான நோக்கங்கள், இந்த முத்திரைகளுக்கான எதிர்கால சந்ததிகளுக்கான அரசியல் அதிகார மீட்பு மாநாடை பற்றின விஷயங்கள் எல்லாமே அந்த பதிவு நம்ம வந்து காணொலியாக நம்ம வெளியிடுவோம். அந்த காணொலியை பாருங்க. இந்த சமுதாயத்துக்காக, இந்த மக்களுக்காக இந்த தமிழர் தேசம் கட்சி என்னென்ன விஷயங்கள் முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த பதிவை பாருங்க. பதிவை பார்த்ததுக்கு பிறகு வருகின்ற ஜனவரி இருபத்தஞ்சு முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு நடைபெறுகின்றது. அது மாபெரும் வெற்றி விழா மாநாடாக இருக்கின்றது. முத்திரைகளுக்கான வரலாற்று திருப்புமுனை மாநாடாக கண்டிப்பாக இருக்கும். அந்த பற்றின விஷயங்கள்லாம் தெரிய வர்றதுக்காக உங்களை வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைச்சிருக்கோம். இந்த மக்களுக்கான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணுங்க. எந்த நேரத்திலும் இரவு பகல் பாராமல் தமிழர் தேசம் கட்சி களத்தில் நிற்கும். ரொம்ப நன்றி.